அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு பெண்களிடம் சீமானுக்கு ஆதரவு அதிகமாக இருக்கிறத நம்மளால கண்கூடவே பார்க்க முடியுது. இது எந்த அளவுக்கு சீமானுக்கு ஆதாயத்தை கொடுக்க போகுது அப்படின்றத இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ்நாடு முழுக்க ஏகப்பட்ட சர்வே நிறுவனம் இருக்கிறது நம்ம அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். தற்போது தேர்தல் நாள் நெருங்க நெருங்க ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த சர்வே நிறுவனங்கள் மக்களிடையே எந்த தலைவனுக்கு ஆளுமை அதிகமாக இருக்குது அப்படின்றதுல ஆரம்பிச்சு எந்த தலைவன் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு, 26 தேர்தலை எந்த தலைவன் ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு பல்வேறு விமர்சனங்களை பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதில் ஆண்களை விட பெண்கள் ஒரே மாதிரி நாம் தமிழர் கட்சிக்கும் சீமானுக்கும் ஆதரவு கொடுத்து பேசியிருக்கக்கூடிய ஒரு வீடியோ அப்படின்றது இணையத்தில் ஒரு பெரிய பேசும் பொருளாகவே மாறி இருக்கு. நிறைய விவாத மேடைகளில் கூட சீமான் அவர்களுடைய ஆதரவாளர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு நெறியாளர்கள் சொல்லக்கூடிய விஷயமே என்ன அப்படின்னா, இந்த மாதிரி சர்வேல வரக்கூடிய விஷயங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது இன்னும் வெளிவராம பல வீடியோக்கள் இருக்கு, அதெல்லாம் நீங்களே பார்த்துருக்க மாட்டீங்க அப்படின்றதான் இடும்பாவனம் கார்த்தி போன்ற நபர்கள் விவாத மேடைகளில் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கு. உண்மையிலேயே சீமான் குறித்த ஒரு நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொன்னாலே அவை அனைத்தையுமே யூடியூப் சேனலில் மட்டும்தான் பார்க்க முடியும் அப்படின்றதான் இப்போ வரைக்கும் நடக்கக்கூடிய விஷயமாகவே இருக்கு. ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா அதை தொலைக்காட்சிகளை காட்டாமல் இருக்கிறதும் சீமானுடைய வளர்ச்சியை தடுத்து நிறுத்துற மாதிரியான விஷயங்களை தான் இப்போ வரைக்குமே தமிழ்நாட்டுடைய முன்னணி ஊடகங்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கு பின்னணியில திமுக, அதிமுக, பாஜக இந்த மூன்று கட்சிகள் தான் இருக்காங்க அப்படின்றது அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு உண்மைதான். இருந்தாலும் வெறும் யூடியூப் மூலமே மக்களிடையே இவ்வளவு பெரிய ஆதரவு சீமான் பெற்றிருக்காரு அப்படின்னா அது சாதாரண விஷயமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ கூட பாத்தீங்கன்னா பிரச்சாரத்தின் போது சீமான் பிரச்சாரத்தில் பேசிட்டு இருக்கும் போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய பெண்கள் கத்தி ஆரவாரம் செலுத்துறதும் அதற்கு பிறகு சீமானுடைய பேச்சை ரொம்பவே ரசிச்சு கேட்கறதும் அப்படின்னு அரசியல் குறித்த விழிப்புணர்வு பெண்களிடம் இந்த அளவுக்கு போய் சேர்ந்திருக்கா அப்படின்னு ஒரு பெரிய ஆச்சரியத்தை உண்டு பண்ணுது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இப்போ நடந்த அனைத்து சர்வேலையுமே கிட்டத்தட்ட 70% பெண்மணிகள் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க சீமான் அவர்களுக்கு ஓட்டு போட தயாராக இருக்காங்க அப்படின்றத தற்போது கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு நிலவரமாக இருக்கு. இந்த நிலவரம் அப்படின்றது திமுகவுக்கு ஒரு பெரிய அடியாகவே மாறி இருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா நாங்க ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருந்த மாதிரி உதயநிதி ஸ்டாலின் பாத்தீங்கன்னா உண்மையிலேயே சீமானுக்கு எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற காரணத்தினால ஒரு தனி படை அமைச்சு நிறைய சர்வேக்கள் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த சர்வேலையும் வெளியாகிய தகவல் என்ன அப்படின்னா 70% பெண்களும் 30% ஆண்களும் பாத்தீங்கன்னா சீமான் அவர்களுக்கு ஓட்டு போட தயாராக இருக்காங்க அப்படின்றதா தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம இது வெறும் சென்னையில மட்டும் அப்படின்றத, அது மட்டும் இல்லாம இந்த சர்வே பாத்தீங்கன்னா வெறும் சென்னையில மட்டும் தான் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் தேர்தல் நாளுக்குள்ள எல்லா இடத்துல இருந்தும் சர்வே தகவல் வந்துடும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. எல்லா தகவலையும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம உரிமை குரல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.